திருச்சிற்றம்பலம். சைவத்தின் மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சார் சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லெனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம் எம் உயிர் துணையே.
திருச்சிற்றம்பலம். சிவமாம் தெய்வத்தின் தாமரை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரம் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம் துணையே.
இன்னைக்கு நாம் பார்க்க போகிறது காரைக்கால் அம்மையார் அற்புத திருவந்தாதி 11ஆம் திருமுறை.
11ஆம் திருமுறை ஐந்தாம் பதிகம் அற்புத அந்தாதி பதிகம்.
இந்த ஐந்தாவது பதிகமாக அற்புத திருவந்தாதி வருது 11ஆம் திருமுறையில். இதில் நம்ம
இதில் 101 பாட்டு.
101 பாடலில் 55 பாடல்களை பாடிட்டோம். இப்போ இன்னைக்கு அஞ்சாவது பகுதியாக பார்க்க போகிறோம்.
இது அஞ்சாவது பகுதி, 56 தொடக்கம்.
திருச்சிற்றம்பலம். இப்போ தான் நம்மளுடைய பதிவை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது தேவாரம், திருவாசகம், திருப்புகழ் இப்படியெல்லாம் இருக்குதா எங்களுக்கு தெரியாதுன்னு சொல்கிறவங்களுக்கும் போய் சேரணும்னு போடுற பதிவு. இதையெல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து குறை கூற வேணாம். இது எங்களை மாதிரி தெரியாதவங்களுக்கும் போய் சேரணும்னு போடுற பதிவு. நல்ல ஆதரவு கொடுங்க, நல்ல ஆதரவை அள்ளி கொடுங்க. திருச்சிற்றம்பலம். படுவென்றெனக் கருதினி மதித்தியாயின் சுடுவெண் பொடி நிறத்தாய் சொல்லாய் படுவெண் புலால் தலையின் உள் ஊன் புறம் பேசக் கேட்டோம் நிலா தலையில் சுடுவாய் நீ. நீ உலகம் எல்லாம் இறப்பினும் நின்னுடைய தீய அரவு ஒழியா செல் கண்டாய். தூய மடவரலார் வந்து பலியிடார் அஞ்சி விட அரவம் மேலாட மிக்கு மிக்க முழங்கெரியும் வீங்கிய பொங்கு இருளும் ஒக்கவுடன் இருந்தால் ஒவ்வாதே செக்கர் போல் ஆகத்தான் செஞ்சடையும் ஆங்கவன் தன் பொன்னுருவில் பாகத்தால் பூங்குழலும் பண்பும் பண்புணர மாட்டேன் நான் நீயே பணித்துக்கான் கண்புணரும் நெற்றிக்கரை கண்டா பெண் புணரும் அவ்வுருவோ மால் உருவோ ஆண் ஏற்றாய் நீரு அணிவது எவ்வுருவோ நின் உருவம் மேல். மேலாய மேகங்கள் கூடியோர் பொன்விலங்கள் போலாம் ஒளி புதைத்தால் ஒவ்வாதே மாலாய கைமா மதக்களிற்று கார் உரிவை போர்த்த போது அம்மான் திருமேனி அன்று அன்றும் திருவுருவம் காணாதே ஆட்பட்டேன் இன்றும் திருவுருவம் காண்கிலேன் என்றும் தான் எவ்வுருவோன் நும்பிரான் என்பார்கட்கு என் உரைக்கேன் எவ்வுருவோன் நின் உருவம் ஏது? ஏது ஒக்கும் ஏது ஒவ்வாது ஏது ஆகும் ஏது ஆகாது எது ஒக்கும் என்பதனை யார் அறிவார்? பூதப்பாவில் வேடனாகி விசயனோடு ஏற்ற நாள் வல்வேடன் ஆன வடிவே. வடிவுடைய செங்கதிர்க்கு மாறாய் பகலே நெடிது உளவி நின்று எரிக்கும் கொல்லே கடி உளவு சொல் முடி ஒன்று இல்லாத சோதியாய் சொல்லாயல் நின் முடிமேல் திங்கள் நிலா. நிலா இலங்கு வெண்மதியை நெடிக்கொள்வான் போல் உலாவி உழி தருமா கொள்ளோ. நிலா இருந்த செக்கரவானமே ஒக்கும் திருமுடிக்கே புக்க அரவம் காலையே போன்று காலையே போன்று இலங்கும் மேனி கடும் பகலின் வேலையே போன்று இலங்கும் வெந்நீரு மாலையின் தாங்குருவே போலும் சடற்கற்றை மற்றவர்க்கு வீங்குருளே போலும் இடரு வீங்கிருளே போலும் இடரு. 10 பாடல்களை பாடியிருக்கிறோம். இதோட 65 பாடல்கள் முடிஞ்சிருக்கு. இன்னும் 35 பாடல்கள் இருக்குது, 36 பாடல்கள் இருக்குது. 101 பாடலவா? அற்புத திருவந்தாதியில் நாம் இது வரைக்கும் பார்த்துக்கிட்டு வர பாடல். மீதி பாடலை இன்னொரு பதிவில் நம்ம பாடுவோம். இந்த காரைக்கால் அம்மையார் இது போல் எவ்வளோ அழகாக பாடியிருக்காங்க பாருங்கள். அன்றும் திருவுருவம் காணாதே ஆட்பட்டேன், இன்றும் திருவுருவம் காண்கிறேன், என்றும் தான் எவ்வுருவோன். அன்றைக்கும் நான் உன்னுடைய திருவுருவத்தை பார்க்கல, இன்றைக்கும் நான் பார்க்கல, என்றும் தான் என்னதான் உன் உருவம்னு எனக்கு ஒன்றும் தெரியல. நும்பிரான் என்பார்க்கு என் உரைக்கேன். ஏம்பா உன்னுமா சாமி சாமின்றம்மா, உன் சாமி எப்படி இருக்குன்னு கேட்டால் நான் எப்படி என்ன சொல்கிறது? என் உரைக்கேன் எவ்வுருவோ நின் உருவம் ஏது அப்படின்னு எனக்கு என்ன உன் எதுவும் தெரியலப்பா அப்படின்னு அந்த அம்மா பாடுறேன். காரைக்கால் அம்மையாரே பார்க்கல சொல்கிறாங்க, உன் உருவம் எதுதான், என்ன உன் உருவம்னு கேட்டால் என்னமோ உன் நீ அப்படியே பக்தியில் அப்படியே உன் புள்ள மாதிரி பேசினுக்கிறியம்மா, எப்படிம்மா உன் எப்படி இருப்பாருமா அவருன்னு கேட்டால் நான் என்னப்பா பதில் சொல்கிறதுன்றாங்க.
ஏது ஒக்கும் ஏது ஒவ்வாது. உனக்கு எது பிடிக்கும் எது பிடிக்காது, இல்லை உனக்கு எது ஆனது எது ஆகாதது, ஏது ஆகும் ஏது ஆகாதது, ஏது ஒக்கும் ஏது ஒவ்வாது, ஏது ஆகும் ஏது ஆகாதது, ஏது ஒக்கும் என்பதனை யார் அறிவார்? யார் அறிவார்? யாருக்கும் தெரியாது. உனக்கு என்ன பிடிக்கும் ஏது பிடிக்கும்னு எங்கள் அம்மா கூட தெரியுமோ தெரியாதோ. பூதப்பால் வில் வேடனாகி விசையனோடு ஏற்ற நாள்.
விஜயனோடு ஏற்றனால் வல்வேட சண்டைக்கு போவார்
அந்த அர்ஜுனன் கூட வில்லேந்தி சண்டை போட்டார் இல்லையா, அதை சொல்கிறாங்க.
வேடனாக
வல் வேடன்னு ஆன வடிவு அதுதான் உன்னுடைய வடிவா?
வடி அதான் வடிவா
அதான் வடிவா? இது தெரியலையே. வடிவுடைய செங்கதிர்க்கு மாறாய் பகலே நெடிது உளவி நின்று எரிக்கும் கொல்லோ கடி உளவு சொல் முடிவொன்று இல்லாத சோதியாய் சொல்லாயல் நின் முடிமேல் திங்கள் நிலா. எதுப்பா உன் வடிவு? இந்த அண்டத்துக்கும் விண்டத்துக்கும் எரிஞ்சியே அக்னின்னு சொல்கிறதா, இல்லை நிலவை எடுத்து சூடிக்கினிய திங்கள்னு சொல்கிறதா?
அது ஜோதி
அப்படி அந்த அம்மா கேட்குறாங்க. எவ்வளோ அழகான பாடல் பாருங்கள். இந்த மாதிரி இந்த பாடல்லாம் இருக்குதுன்னு தெரியுமா? காலையே போன்று இலங்கும் மேனி, கடும் பகலின் வேலையே போன்று இலங்கும் வெந்நீர், மாலையின் தாங்குருவே போலும் சடைக்கற்றை மற்றவர்க்கு வீங்கிருளே போலும் மிடரு அப்படின்னு அருமையாக சொல்கிறாங்க.
அவருக்கு போலும்
இந்த 11ஆம் திருமுறைன்னு ஒன்று இருக்குதுன்னு தெரியுமா? காரைக்கால் அம்மையார்னு படத்தில் நம்ம பார்த்துருக்கோம். எவ்வளோ அருமையாக பாடி வச்சுருக்காங்க பார்த்தீங்களா? இதையெல்லாம் கேளுங்க. கேட்கறது நம்மளுக்கு பெரும் பாக்கியம். காரைக்கால் அம்மையார் திருவடிகளே போற்றி போற்றி.
ஐயா திருவடிகளே போற்றி போற்றி.
ஓம் நமச்சிவாயம். நல்லதே நடக்கும், எங்கும் இறை அருள் பெருகட்டும்.
நல்லதே நடக்கும் எங்கும் இறையருள்.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.